திமுக பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு ஒரு வாரத்துல வந்து நாலு கேஸ் குட்டு மேல் குட்டு. அவங்க வந்து எப்படி சொல்றது, இந்த காஷ்மீர் இஷ்யூ வந்ததுனால அதெல்லாமே அப்படி தள்ளி போயிடுச்சு. மக்கள் எல்லாம் தேசம் தான் முக்கியம் அப்படின்னு அதுல போயிட்டாங்க.
ம்.
இல்லைன்னா இவங்களோட இந்த நாலு பேர் கேஸ் கேவலத்திலும் கேவலம்.
ஓகே, இப்போ துரைமுருகன் கேஸா இருக்கட்டும், எம்ஆர்கே பன்னீர்செல்வம், senthil balaji case, இந்த தொடர்ந்து அந்த வழக்கு எல்லாமே வந்து விடுவிக்க இருந்த இதெல்லாம் வழக்கு எல்லாமே இப்போ ரத்து செஞ்சிருக்காங்க உயர்நீதிமன்றம். ஸோ இது எல்லாமே தமிழக அரசுக்கு வந்து ஒரு நெருக்கடியை தருதோ?
நெருக்கடின்னு சொல்றதை விட இதெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்றது, மானத்தோட இருக்கணும்னு நினைச்சாங்க, எதை ரிசைன் பண்ணுவாங்க. அத்வானி அவர்கள் வந்து ஒரு ஒரு பேப்பர்ல பேர் லைட்டா அப்படி இருந்தது அப்படின்னு தெரிஞ்சோடனே, சஹாரா அந்த அந்த இதுல பேர் இருந்ததுன்னு சொன்னோடனே எல்கே அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டாரு. ஏதோ ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆனா ஒரு லால் பகதூர் சாஸ்திரி ரிசைன் பண்ணிட்டாரு. நமக்குலாம் யாரோ தெரியல, ஏதோ அரசியல்வாதி எந்த நாட்டுல இருந்தாங்கன்னு தெரியல, கொண்டாந்தோம் இளம் ரத்தம் இதுக்கு தானே. அவங்க அப்பா வயசாச்சு, நிறைய பார்க்க முடியாது பாவம் தான் கொண்டாந்தோம். எங்க இருக்காரு அவரு? இந்த விஷயத்துல ஏதாவது கேட்டீங்களா? யாராவது அவரை போய் senthil balaji விஷயத்திலயோ டாஸ்மாக் விஷயத்திலயோ ரைடோ கீடோ துரைமுருகன் கேஸ்லயோ பொன்முடி கேஸ் ஏதாவது ஒரு இடத்துல பதில் சொன்னாரா? எங்க இருக்காரு அவரு?